தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. இயேசு வேதத்தை நேசித்தார். 12 வயதிலே ஆலயத்திற்கு சென்று வேதத்தை எடுத்து வேத வல்லுநர்களோடு இயேசு விவாதம் செய்தார். அவ்வளவு பிரியம் இயேசுவுக்கு வேதத்தின் மீது. அவர் சொல்கிற எல்லா தீர்க்க தரிசனங்களையும் வேதம் இப்படி சொல்லிற்று, வேதம் இப்படி சொல்லிற்று என்று இயேசு கோடிட்டு காண்பித்தார். அந்த வேதத்தை படித்த நாம் எப்படி வாழ்கிறோம், எப்படி இருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போமேயானால், வேதத்தில் நாம் ஒரு 10% கூட பிரியமாய் இருப்பதில்லை என்று சொல்வதில் தவறில்லை என்று கருதுகிறேன். சிலரை பார்ப்பீர்களே ஆனால் இந்த வேதத்திற்காக தங்கள் ஜீவனை கொடுத்தார்கள். ஸ்தோவான், பேதுரு, பவுல், இப்படி எண்ணற்றவர்கள் இயேசுவை ரசித்தவர்கள், இயேசுவை ருசித்தவர்கள், இயேசுவுக்காய் ஜீவனை கொடுத்தார்கள். அங்கு சமாதானம் இருந்தது. சமாதானத்திற்கும் அமைதிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. சண்டைக்கு பின் அரசாங்கம் 144 போட்டா அங்கு வருவது அமைதி. பள்ளிக்கூடத்தில் பசங்களை பார்த்து டீச்சர் சொல்லுவாங்க, கீப் குவாய்ட், எல்லோரும் அமைதியாக இருங்க. அந்த அமைதி வேறு. இந்த இயேசு கொடுக்கிற சமாதானம் வேறு. ஆண்டவர் சொன்னார், என் சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆண்டவர் கொடுக்கிற சமாதானத்தை நீங்கள் ரசித்து ருசித்து பார்க்க வேண்டும். எவ்வாறு ஒரு காதலன் காதலியை நேசிக்கும் பொழுது அவன் சொல்கிற வார்த்தை பாருங்க, I love you so much, உனக்காக என் உயிரை கொடுப்பேன். திருமணமாகும் ஒரு சில ஆண்டுகளுக்கு பின்பாக அந்த வாழ்க்கை கசந்து போய்விடுகிறார். ஆனால் இன்று பாருங்கள், வேத வசனத்தை எடுத்துரைக்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் சமாதானம் நிறைந்திருக்கிறது. ஏன்னா அவங்க நேசிக்கிறது வேதத்தை. பணத்தை நேசிச்சா ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான், பெண்ணை நேசித்தா ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான். வேதத்தை நேசிச்சிங்கன்னா பரலோகத்திற்கு போகலாம். வேதத்திற்கு அவ்வளவு பெரிய வல்லமை இருக்கிறது. நான் கூட என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை, வேதத்தை இன்னும் அதிகமாக நேசியுங்கள். இந்த வசனங்களை யார் கேட்குறாங்களோ கேட்கலையோ, சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்களோ வரலையோ, வியூஸ் வருதோ இல்லையோ, நீங்கள் ஆண்டவரை நேசித்து அந்த நேசித்து வருகிற வசனங்களை பிறருக்கு பகிருங்கள். நீங்கள் எப்படி சமாதானமாக சந்தோஷமாக இருக்கீங்களோ அவ்வாறு மற்றவர்களும் சமாதானமாய் சந்தோஷமாக இருக்கட்டும் என்று எனக்கு சொன்னார்கள். சங்கீதம் 119 165 இவ்வாறு சொல்கிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு, யாருக்கு? ஆண்டவருடைய வேதத்தை நேசிப்பவர்களுக்கு. இந்த வேதத்தை யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. மிகுந்த சமாதானம். சமாதானத்திற்கு அவங்க வீட்டில் குறையே இருக்காது, அவ்வளவு சமாதானம். பிரச்சனைகள் வரும். கடலிலே அலைகள் இல்லையா? கடலிலே கப்பல்கள் செல்லவில்லையா? மீன்கள் நீந்தவில்லையா? பாய்மரப் படகிலும் மோட்டார் விசை படகிலும் சென்று மீன் பிடிக்கவில்லையா? கடல் அலைகள் இருக்கிறது என்று இருந்தா விட்டார்கள். வேதத்தை வாசிக்கும் பொழுது கூட உங்களுக்கும் எனக்கும் சில பிரச்சனைகள் வரும். ஆனால் மிகுந்த சமாதானம் இருக்கும் என்று சங்கீதம் 119 165 சொல்கிறது. அவர்களுக்கு இடறல் இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இடரல்ல விழுந்து போயிடுவாங்க. ஆனால் இயேசுவை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு, இயேசுவை சுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு இடரலே இல்லைங்க. எரேமியா 32:17 இவ்வாறு சொல்கிறார், விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் நீரே, உமக்கு கடினமானது எதுவுமே இல்லை. அதாவது விண்ணை படைத்த தேவனுக்கு, மண்ணை படைத்த தேவனுக்கு உங்களுக்கு சமாதானம் கொடுப்பது, உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுப்பது, உங்கள் தேவைகளை சந்திப்பது அவர்களுக்கு எளிது, கடினமானது இல்லை. ஆங்கிலம் இன்னும் அழகாக இருக்கிறது. God has made the heaven and earth by your great power and by your outstretched arm. Nothing is too hard for him. கடவுள் படைப்பாளியாய் இருக்கின்ற காரணத்தினாலே அவருக்கு கடினம் என்பது ஒன்றுமே இல்லை. நீங்களும் நானும் இந்த கடவுளை நேசித்து பார்க்கும் பொழுது, கடவுளின் வார்த்தைகளை நேசித்து பார்க்கும் பொழுது சமாதானம் நிறைந்திருக்கும், சோர்வே இருக்காது, சந்தோஷமா இருக்கும். வீட்டில் எண்ணெயும் மாவும் வற்றி போகாது. நோய் நோக்காடுகள் வந்து எட்டி பார்க்கும், பின்பு அவை ஓடிவிடும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காதபடிதான் இருப்பாங்க, ஆனால் கண்டிப்பாக கேட்பாங்க. ஒரு நாள் வரும் பொழுது அவர்கள் நிச்சயமாய் மாறுவார்கள். ஏன்னா பவுல் மாறினார், பேதுரு மாறினார், அவர்களும் மாறுவார்கள். மாறாத ஒரே ஒருவர் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து. அவர் ஏன் மாறுவதே இல்லை என்று பார்ப்பீர்களே ஆனால், உங்கள் மீது என் மீது அவர் வைத்த கொள்ளை பிரியம் எவ்வளவு பாசம் என்றால், உங்களுக்காக எனக்காக தன் ஜீவனையே கொடுத்தார். ஜீவனையே கொடுக்கிற தேவன் உங்களுக்கு சமாதானத்தை, சந்தோஷத்தை, உங்கள் தேவைகளை சந்திக்காமலா போய்விடுவார்? நிச்சயம் சந்திப்பார். நீங்க கவலையே பட வேண்டாம். உங்க வாழ்க்கையில, உங்க வீட்டில் சமாதானம் நிறைந்திருக்கும். உங்கள் கையின் பிரயாசம் ஆசிர்வதிக்கப்படும். இன்று சொன்ன வசனங்களை கேட்டு தியானித்து பாருங்களேன். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.